வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Deutz Fahr Agromaxx tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபாரில் ஆக்ரோமேக்ஸ் 55 2019 மாடலுங்க. 55 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, semi creeper, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 9 கொத்து இருக்குதுங்க. கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 கொத்துங்க. அதோடைய கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் ட்ரெய்லருங்க, ஒரு யூனிட் வரும். பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மிக தெளிவாக இருக்குங்க ட்ரெய்லர்.
இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது.
நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 8,35,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Deutz Fahr Agromaxx 55 tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.